அனைவருக்கும் வணக்கம் பொதுவாக நான் பிறந்தநாளில் பெரிய அளவில் ஆடம்பரமாக ஆர்ப்பாட்ட விழாவாக கொண்டாடுறதில்லை ஆனால் கழக உடன்பிறப்புகள் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கிறது கழக அரசோட சாதனைகளை கழக கொள்கைகளை எடுத்து சொல்கிற பொதுக்கூட்டங்களை நடத்துறதுன்னு செயல்படுவாங்க இந்த முறை என்னுடைய பிறந்தநாள் வேண்டுகோளாக என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பரப்புகளுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்க இன்றைக்கி தமிழ்நாடு தன்னுடைய உயிர் பிரச்சனையான மொழிப்போரையும் தன்னுடைய உரிமை பிரச்சனையான தொகுதி மறுசீரமைப்பையும் எதிர்கொண்டிருக்கு இதனுடைய உண்மையான நோக்கத்தை நீங்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்க கேட்டுக்கிறேன் தொகுதி மறுசீரமைப்பு என்பது நம்ம மாநிலத்தோட சுயமரியாத சமூக நீதி நம்ம சமூக நல திட்டங்களை பெரிதும் பாதிக்கும் இதை நீங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் ஒவ்வொருவரும் மாநிலம் காக்க எழுந்து நிற்க வேண்டும் இந்தியாவுக்கு வழிகாட்டியாக நாம போராட்டத்தை தொடங்கணும் இப்போ கர்நாடகா பஞ்சாப் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இருந்து நமக்கான ஆதரவு குரல் வந்திருக்கு இதை பார்த்த ஒன்றிய அரசு இந்திய திரைக்கலைன்னு சொல்லிக்கிட்டே அதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்காததால் நமக்கான பணமும் இன்னமும் தரலை அதேபோல் தமிழ்நாட்டுக்கான தொகுதிகளை குறைக்க மாட்டோம்னு மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர மற்ற மாநிலங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டுறாங்க நாம் கேட்குறது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரிக்காதீங்க நாட்டோட வளர்ச்சிக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின தென் மாநிலங்களை தண்டிக்காதீங்க அப்படி நடந்தால் அதை தமிழ்நாடும் திமுகவும் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம் நாம் ஒரு உறுதி எடுத்துக்கணும் தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம் தமிழ்நாட்டுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் நன்றி வணக்கம்